நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். எல்லோரும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம காலையில் வீடியோவில் முக்கியமான ஸ்டாக்கோடைய நியூஸ் பார்த்துருந்தோம், அதே மாதிரிக்கு ஆர்டர் பார்த்துருந்தோம், அப்புறம் டெக்னிக்கெல்லாம் பார்த்துருந்தோம், அப்போ நிஃப்டியோடைய ரிவ்யூ பார்த்துருந்தோம். காலையில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிஃப்டி 100 பாயிண்ட் தான் மேலே ஏறி இருந்தது. இப்போ பார்க்க க்ளோசிங் டைமில் பார்க்கும்போது 142 பாயிண்ட்டு. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு, இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியலை. ஒரு 20-30 பாயிண்ட்டு கீழே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. பார்க்கலாம் நிஃப்டி வந்து டபுள் டாப்பாக இல்லை ஆல் டைம் பிரேக் அவுட்டான்னு பார்க்கலாம். ஏன்னா டபுள் டாப்பு நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த பாருங்கள், இதான் டபுள் டாப்பு. இங்கே இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா கீழே ஃபர்தராக வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் பேங்க் நிஃப்டி என்னமோ இன்றைக்கி அருமையான பெர்ஃபார்மன்ஸு. காலையில் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் ட்ரேட் ஆனது. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு பையிங் வந்து ஆல் டைம் ஹையில் போயிருக்கு. பார்க்கலாம் அதையும். இந்த வீடியோவில் வந்து நம்ம முக்கியமான கம்பெனியுடைய ஆர்டரு, சில கம்பெனியுடைய டெக்னிக்கல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதாவது ஷார்ட் டேர்ம் பிரேக் அவுட் உள்ள ஸ்டாக்கை நம்ம பார்க்க போகிறோம். கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிஃப்டியை வந்து இந்த அளவுக்கு மேலே போகிறதுக்கு காரணம் ரெண்டு இண்டெக்ஸு. ஒன்றும் முக்கியமானது இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐடி இண்டெக்ஸு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேங்க் இண்டெக்ஸு. பேங்கை பார்க்கலாம். நிஃப்டி வந்து அந்த ட்ரெண்ட் லைனை மேலே உடைக்காத வரைக்கும் மேலே ஃபர்தராக போகாதுங்க, அது வரைக்கும் கீழே தான். ஆமாம், சைடு வே தான். இங்கே பாருங்கள், அருமையான ஒரு பிரேக் அவுட்டு. இது சாரி பிரேக் அவுட் இல்லை, இன்றைக்கி அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டலு. நம்முடைய செகண்ட் ட்ரெண்ட் லைன் இங்கே ஒரு சின்னது போட்டிருந்தோம், அதை டெலிட் பண்ணிட்டேன். இந்த பாக்ஸ்க்குள்ளே ட்ரேட் ஆகிருந்துச்சு. இந்த பாக்ஸை உடச்சி நம்முடைய பேரலல் சேனல், அதாவது அசெண்டிங் பேரலல் சேனல் மேலே ரெசிஸ்டன்ஸை வந்து டச் பண்ணியிருக்கு. அங்கேயும் டச் பண்ணி கொஞ்சோண்டு செல் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நீ வந்து நிஃப்டி வந்து இதை பிரேக் அவுட் பண்ணணும். இதை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சுல்ல, இந்த இதாக ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கனால இது முக்கியமான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகி ஃபர்தராக இங்கே வந்து ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே போகும். இல்லை மார்க்கெட்டு வீக்காக இருந்துச்சுன்னா ஃபர்தராக கீழே வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ்குள்ளே வரும், பாக்ஸ்குள்ளே வந்து கீழே போகிறதுக்கு கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். நிஃப்டி வந்து இது பேங்க் நிஃப்டி வந்து என்ன பண்ணுதுன்னா, ஏன்னா பேங்க் நிஃப்டி சப்போர்ட் இல்லாமல் நமக்கு வந்து நிஃப்டி மேலே போகாது. அதனால் வந்து சொல்ல வரேன், இந்த மாதிரி ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கு வரும். ரீடெஸ்ட் பண்ணி பிரேக் அவுட் பண்ணணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி ஐடி இண்டெக்ஸு இன்றைக்கி அருமையான பெர்ஃபார்மன்ஸுங்க, சூப்பர் பெர்ஃபார்மன்ஸுங்க. காலையிலே நம்ம பார்த்துருந்தோம், ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி அதை ரீடெஸ்ட் பண்ணி இன்றைக்கி நல்ல அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டில் 1000 பாயிண்ட்டுக்கு மேலே இன்றைக்கி மேலே ஏறி இருக்குது. ஆமாம், பேங்க் நிஃப்டி 306 பாயிண்ட் மேலே ஏறி இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு இது. இது நிஃப்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 1000 பாயிண்ட்டு. நிஃப்டி இன்றைக்கி டாப் பெர்ஃபார்மன்ஸை பார்க்க போனால் நிஃப்டி ஐடி ஸ்டாக் தான் இன்றைக்கி டாப் பர்ஃபார்மன்ஸு. HCL, Infosys, TCS, அதுக்கப்புறம் முக்கியமான கம்பெனி எல்என்டி, இந்த மாதிரி கம்பெனி தான் இன்றைக்கி டாப் பெர்ஃபார்மன்ஸு. அப்புறம் மேக்ஸ் ஹெல்த் கேர், அந்த கம்பெனி ஒரு டாப் பெர்ஃபார்மன்ஸ் நிஃப்டி 50ல். நிஃப்டி ஐடி ஸ்டாக்கை பாருங்கள். எல்என்டி சூப்பரான ஒரு அருமையான ஒரு 8%க்கு மேலே. இன்டெலெக்ட் டிசைன் 5%. HCL அருமையான ட்ரெண்ட்லைன் பிரேக் அவுட் ஆகி முக்கியமான டிமாண்ட் ஜோனுக்குள்ளே வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது மேலே ஃபர்தராக போகுதான்ட்டு. இந்த பாக்ஸோட ஆப்போசிட் லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மேலே போகும், பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்எம்டி, அதுக்கப்புறம் பிர்லா சாஃப்ட்டு, அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸு. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா லாங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பாக்ஸுக்குள்ளேயே ஓடி ஓடி விளாண்டுட்டு இருக்கு. 5% 10%க்கும். ஒன்று மேலே பிரேக் அவுட் பண்ணுதா கீழே பிரேக் அவுட் பண்ணுதான்னு தெரியல. மேலே தான் பிரேக் அவுட் பண்ணணும். ஏன்னா ஐடி இண்டெக்ஸு நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுத்து நல்ல ஒரு அப்பு மூல போயிட்டுருக்கு. கோப்ரேஜ் அருமையான ஒரு பிரேக் அவுட் ஆகிருக்குங்க. ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டு டே சார்ட்டில். ஷார்ட் டேர்ம் போகிறவங்க கன்சிடர் பண்ணலாம் இந்த ஸ்டாக்கு. நல்ல அருமையான ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் எம்பசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2%. டிசிஎஸ் பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்குது. ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்குது. முக்கியமான ஸ்டாக்கு நோட் பண்ணிக்கோங்க. கோப்ரேஜ் ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆகிடுச்சு டே சார்ட்டில். டிசிஎஸ் முக்கியமான ஸ்டாக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டாக ரெடியாக இருக்குது. 1 2 3 டச்சு 4 டச்சில் கண்டிப்பாக பிரேக் அவுட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் என்னமோ 142 பாயிண்ட் மேலே. ஆனால் என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுக்கு டவுன் சைடில் தான் இருக்குது. ஏன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா சாஃப்ட் மட்டும் தான் ஐடி இருக்குது, வேறு IT stock இல்லை. எப்போதுமே வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோ வைக்கணும். எல்லா இண்டெக்ஸ்லையுமே ஐடி, பேங்கு, மெட்டலு, அது மாதிரி மேனுஃபேக்சரிங், எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கு, அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில் எல்லா இண்டஸ்ட்ரிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டாக் முக்கியமான ஸ்டாக் வச்சா மட்டும்தான் நம்ம ஊர் போர்ட்ஃபோலியோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஐடி ஸ்டாக் வச்சுருந்தேன், அதை நான் விற்றுட்டேன். அதுக்கப்புறம் இடையில வாங்க முடியல, ஃபண்டு இல்லாதனால. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்டாக்குடைய நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்குடைய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா GHCL limited. யார் இந்த ஸ்டாக் ஹோல்ட் பண்ணுறீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். பைபேக் அறிவிச்சிருக்காங்க 300 கோடிக்கு அருமையான ஒரு பைபேக்கு. 725 ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு தான் வந்து ட்ரேட் ஆகுது. 125 ரூபா ப்ளஸ் இதில் வந்து ப்ரீமியத்தில் பைபேக் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான நியூஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SME solar subsidiary expanded wind power capacity in Gujarat. குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விண்டு கெப்பாசிட்டியை வந்து உயர்த்த போகிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா PMO consider the increase the FDI limit for PSU bank. அதாவது ஃபாரின் இன்வெஸ்டருடைய இன்வெஸ்டர் வந்து பியூசி பேங்க்கில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். PSU bank index நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்க எல்லா ஸ்டாக்குமே. கனரா பேங்கு, யூனியன் பேங்கு, அந்த மாதிரி பேங்க் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு தெரியும். பியூசி பேங்கு நல்ல ஒரு அருமையான லாங் டேர்ம், இங்கே பார்த்தீங்களா லாங் டேர்ம் ஒரு இது சைடு வேல போய் நல்ல ஒரு பிரேக் அவுட் பண்ணி அதை ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. ரீடெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு அப்மோ. இங்கே யாரும் வாங்கியிருந்தீங்கன்னா அருமையான ஒரு ரிட்டர்னுங்க. அங்கே பாருங்கள், 23, இப்போ பார்க்க போகும்போது 27%. அதுக்கப்புறம் ஒரு கன்சாலேஷன், அதாவது சைடுவே, அதையும் பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் வந்துருக்கு. ஆமாம், பியூசி பேங்க் வச்சுருக்கவங்க ஹோல்ட் பண்ணலாம். அருமையான ஒரு நியூஸ் இந்த பேங்க்கு, இந்த செக்டாருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக் மஹிந்திரா ஒரு நியூஸ் வந்திருக்கு. Tech Mahindra witness massive 334 crore block trade. ஆமாம், யாரோ வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கை 334 கோடிக்கு. அருமையான ஒரு இது, இந்த ஸ்டாக்குக்கு ஒரு குட் நியூஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச்லிஸ்ட்டில் உள்ள ஸ்டாக்கு சர்வோடெக்கு. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 73 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு, 74 கோடி. இந்த ஸ்டாக்கை வந்து நான் ஹோல்ட் பண்ணுறேன். இது ஒரு அருமையான ஸ்டாக்கு. 52 வாரம் லோவில் தான் இருக்குது. நீங்கள் இந்த கம்பெனியோட பிஸ்னஸை படிங்க, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். அடுத்தது எல்என்டிக்கு ஒரு அருமையான ஒரு defence order, vehicle with army, அதாவது டிஃபென்ஸு கான்ட்ராக்ட் PVS-10 vehicle தரைக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த ஸ்டாக் என்னமோ பாருங்கள், 52 வாரம் ஹையில் தான் இருக்குது. ஆமாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்பர்ச்சுனிட்டி வந்த அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் HG infra engineering வந்து 272 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸ்டாக் பாருங்கள், ரொம்ப டவுனில் இருக்குது. கம்பெனி அனாலிசிஸ் பாருங்கள். இந்த என்ன ப்ராஜெக்ட்னா டிஎல்எஃப் சைபர் சிட்டி டெவலப்பர்ஸ். அந்த டிஎல்எஃப் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரோ கம்பெனி தான். அந்த கம்பெனி இருக்குது, இந்த கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல ஆர்டரு. இந்த கம்பெனியை வந்து டெக்னிக்கல் இது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ வேணும்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெடி பண்ணி போடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பாலிபிளாஸ்ட் செக்யூர் ஆர்டர் 9 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. சோலார் பம்பு ஸ்டாக்கு வந்து ஒரு பென்னி ஸ்டாக், 100 ரூவா கீழே இருக்குல்ல ஸ்டாக்கு, ரொம்ப லோவில் தான் ட்ரேட் ஆகுது. செக் பண்ணி பாருங்கள், இந்த ஸ்டாக்கு நல்ல ஃபண்டமெண்டல் நல்லா இருக்கான்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேபிடி டெக்னாலஜி. இந்த கம்பெனி வந்து ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க 97 மில்லியன் டாலருக்கு. ஆமாம், இந்த கம்பெனி அக்ரியன் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு ஒரு இது குட் நியூஸு. நம்ம சூப்பர் டாப்பு என்பிசிசி கம்பெனிக்கு ஒரு அருமையான ஆர்டர் கிடச்சிருக்கு. 1000 கோடிக்கு மேலே இ ஆக்சிசேஷன் 609 ரெசிடென்சியல் யூனிட் கிரேட்டர் தன் நொய்டாவில் இவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் என்னமோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2% டவுனில் தான் இருக்குது. நம்ம காலையில் ஆல்ரெடி என்பிசிசியோடைய டெக்னிக்கல் பார்த்துருந்தோம். டிசெண்டிங் பேரலல் சேனலில் டவுன் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோங்க. பாருங்கள், டச் பண்ணி இங்கே கீழே தான் வருதுன்ட்டு வெயிட் பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பை பண்ணலாம். இப்போ யாரும் அவசரப்பட்டு பை பண்ணாதீங்க. எந்த ஸ்டாக்கையுமே சப்போர்ட் இல்லை, ரெசிடென்ஸில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மட்டும் உள்ள ஸ்டாக்கை மட்டும் பை பண்ணுங்கள். நான் கூட சொல்லியிருந்தேன் போர்ட்ஃபோலியோ எதுக்கு மேலே ஏறலன்னு. இங்கே பாருங்கள், நிஃப்டியோடைய ஸ்மால் கேப் இண்டெக்ஸு பாருங்கள், டவுனில் தான் இருக்குது. பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, டவுனு தான் இன்றைக்கி. இந்த ட்ரெண்ட் லைன் வந்து 2 டைம் டச் பண்ணியிருக்கு, 3வது டைம் போகவே இல்லை. பார்க்கலாம். இது சப்போர்ட்டு. நிஃப்டி ஸ்மால் கேப் ஏறினா மட்டும்தான் எல்லாரோட போர்ட்ஃபோலியோ ஏறும். நான் நிறைய பேர் வந்து ஸ்மால் கேப் தான் ஹோல்டு பண்ணுவோம், நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னால, ஷார்ட் டேர்மில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால தான் நம்ம ஸ்மால் கேப்பை எப்போவுமே இது பண்ணுவோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் நிஃப்டியும் BANK NIFTY ஆல் டைம் ஹையில் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் முக்கியமான ஸ்டாக்கோடைய பிரேக் அவுட் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கோல்டு சில்வரையும் பார்த்துடலாம் ஒரு தடவை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து மேன் இண்டஸ்ட்ரீஸு. மேன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டு டே சார்ட்டில் வருதான்னு பார்த்துருக்கலாம். இங்கே வரேன், இல்லை வீக்லி சார்ட்டில் மேன் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டு டே சார்ட்டில் இங்கே பாருங்கள், பிரேக் அவுட் ஆகல இன்றைக்கி. அந்த டச் பண்ணி கீழே தான் வந்திருக்கு. ரெடி டு பிரேக் அவுட்டுக்கு வரும்னு நினச்சேன், ரெடி ஆகலை. 1 2 3 4 டைம் தான் வந்திருக்கு. பார்க்கலாம் ஆப்போசிட் சைடு டச் ஆகுதா இல்லை இதை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகுதான்னு பார்க்கலாம். இது ஒரு நல்ல கம்பெனி, ரிசல்ட் கொடுத்த கம்பெனி. ஆமாம், நான் கம்பெனி ஆரம்பத்தில் இங்கே வச்சுருந்தேன் வாங்கி, அதுக்கப்புறம் இங்கே இடையில விற்றுட்டேன். ஒரு பேட் நியூஸ் வந்துச்சு இந்த இடத்துல, அப்போ நான் விற்றுட்டேன் இந்த கம்பெனியை, மேன் இண்டஸ்ட்ரீஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாத்ரா ஆன்லைன் இந்த ஸ்டாக் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு இன்றைக்கி. இது வீக்லி சார்ட்டில் பார்க்கலாம். ஒரு கருவு பாட்டம் வந்து இந்த ஸ்டாக்கில் உருவாயிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், அருமையான ஒரு கருவு பாட்டம் தெரியுதா? கருவு பாட்டம் சொல்லலாம், இல்லை ஒரு கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்னோட சொல்லலாம். இப்படியோட நம்ம இதை வரையலாம். இதை பாருங்கள், பார்த்தீங்களா, ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. யார் ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணலாம். ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் க்ரீன் கேண்டில் வந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அருமையான ஒரு ஸ்டாக்கு, நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு, அருமையான ஒரு கருவு பாட்டம். அதுக்கப்புறம் கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம் அதை. ஆமாம், இந்த பாருங்கள், நல்லா தெரியுதா? வீக்லி சார்ட் இது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த். இது யாரை ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிக்க முடியும். பாருங்கள், அருமையான ஒரு ட்ரெண்ட் லைனு, சூப்பரான ட்ரெண்ட் லைனு வீக்லி சார்ட்டில் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. சப்போர்ட்லையும் இந்த ஒரு ரெசிடென்சியில் இந்த சப்போர்ட்லையும் சப்போர்ட் எடுத்திருக்கு. அருமையான ஸ்டாக். இந்த ஸ்டாக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. லாஸ்ட் இதில் நான் பார்த்தேன், இதுதான் பார்த்துருவோம் இருங்க, ரிசல்ட்டையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அரவிந்த் எப்போதுமே நான் நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கை மட்டும் தான் எடுத்து வரீங்க. பாருங்கள், 300 கோடி இயர் ஆன் இயரும் குவார்டர் ஆன் குவார்டருக்கு மேலே நல்ல சேல்ஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 107 கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட்டு 107 கோடி. அரவிந்த் லிமிட்டெடு. இது ஒரு வந்து டெக்ஸ்டைல் லிமிடெட் ஒரு யாத்ரா, அதோடைய ரிசல்ட்டையும் பார்த்துடலாம். யாத்ரா ஆன்லைனு எப்போவுமே நான் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்த கம்பெனி தான் எடுத்து வருவேன். ரிசல்ட் இல்லாத கம்பெனிலாம் எடுத்து வர மாட்டேன். இங்கே பாருங்கள், 14 கோடி 350 சேல்ஸ் நல்லாவே இருக்குது. ஆனால் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 2% கம்மியாக இருக்குது. ஆனால் இயர் ஆன் இயர் பாருங்கள், டபுள் 50%, 100%, 7 கோடி டு 14 கோடி. ஆமாம், அருமையான ஒரு கம்பெனி, நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் இருக்குது. வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக்கு, இன்டெலிஜென்ட் டிசைனு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு வீக்லியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இன்வென்ட்ரிஸ் இது கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான் இதுவும் ஃபார்மாக இருக்குது. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன், தெரியுதா? இது ஒரு கப்பு, அதுக்கப்புறம் இது ஒரு ஹேண்டில். ட்ரை பண்ணுது பிரேக் அவுட்டுக்கு. வாட்சில் நோட் பண்ணி வைங்க. இது இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு. இண்டெக்ஸும் ஐடி இண்டெக்ஸும் நல்ல ஒரு புல்லிஷ் மூமெண்ட்டில் இருக்குது. அதனால தான் சொல்ல வரேன், ஐடி ஸ்டாக்கை கோப்ரேஜ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், பிரேக் அவுட்டாக இருக்குது. டிசிசி பிரேக் அவுட் இருக்குது. இதுவும் பிரேக் அவுட் வர டைமில் இருக்குது. அருமையான ஸ்டாக்கு, நோட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பாலு போர்ச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அது வந்து நம்ம எப்போ வாங்கலான்ட்டு. பாலு போர்ச்சு வந்து நேற்று பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி கொடுத்து நமக்கு அல்வா கொடுத்துட்டு போயிடுச்சு இந்த ஸ்டாக்கு. நான் ஒரு கீழே ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி வரும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், வீக்லி சார்ட் இது, டே சார்ட்டில் வைக்கிறேன். அப்படியே நேற்று பையர் வந்து பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து இதாக இருக்குது. பார்க்கலாம், ரொம்ப தூரம் போயிடாது. இதை நான் பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் தான் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆமாம், அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட்டு மேலே போய் வாங்கிடாதீங்க. அதுக்கப்புறம் டவுனில் வந்தால் நமக்கு ஆவரேஜ் பண்ணால் கையில் காசு இருக்காது. இன்றைக்கி முக்கியமான கம்பெனியோடைய டெக்னிக்கல் பார்த்துருக்கோம். BANK NIFTY, அதுக்கப்புறம் நிஃப்டி, அப்புறம் மிட் கேப்பு ஸ்மால் கேப்போட இண்டெக்ஸோடைய ரிவ்யூ பார்த்துருக்கோம். முக்கியமான கம்பெனி கிடைச்ச நியூஸு, பைபேக் எல்லாம் பார்த்துருக்கோம். எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட்லாம் இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் இந்த நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. வாங்குறா இருந்தாலும் விற்கிறா இருந்தாலும் உங்கள் அட்வைசரை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.